இன்றைய டெஸ்ட்டுக்கான ஃபஸ்ட் கொஷின், செல்லை கண்டறிந்தவர். செல்லை கண்டறிந்தவர் option A Robert Hooke. Second question, செல்லை பற்றி படிக்கும் அறிவியல் பிரிவு. செல்லை பற்றி படிக்கும் அறிவியல் பிரிவு option C cytology. Third question, நமது உடலில் காணப்படும் மிக நீளமான செல். நமது உடலில் காணப்படும் மிக நீளமான செல் ஆப்ஷன் ஏ நரம்பு செல். ஃபோர்த்து கொஷின், புவியில் முதன் முதலில் உருவான செல். புவியில் முதன் முதலில் உருவான cell option B prokaryotic. Fifth question, செல்லின் ஆற்றல் மையம் என அழைக்கப்படுவது. செல்லின் ஆற்றல் மையம் என அழைக்கப்படுவது option A mitochondria. Sixth question, ஆசியாவின் டெட்ராய்டு. ஆசியாவின் டெட்ராய்டு என அழைக்கப்படும் நகரம் option A Chennai. Seventh question, இந்தியாவின் மின்னியல் தலைநகரம் என அழைக்கப்படும் நகரம். இந்தியாவின் மின்னியல் நக தலைநகரம் என அழைக்கப்படும் நகரம் option B Bangalore. Eighth question, செல்லின் உணவு தொழிற்சாலை என அழைக்கப்படுவது. செல்லின் உணவு தொழிற்சாலை என அழைக்கப்படுவது ஆப்ஷன் பி பசுங்கணிகம். நைன்த் கொஷின், செல்லின் கட்டுப்பாட்டு மையம். செல்லின் கட்டுப்பாட்டு மையம் ஆப்ஷன் பி உட்கரு. டென்த் கொஷின், தோராயமாக மனித உடலில் உள்ள செல்களின் எண்ணிக்கை. தோராயமாக மனித உடலில் உள்ள செல்களின் எண்ணிக்கை ஆப்ஷன் பி மூணு புள்ளி ஏழு இன்ட்டு பத்தின் அடுக்கு பதிமூணு. லெவன்த் கொஷின், யூகேரியோட் செல்லில் நுண்ணுறுப்புகள் காணப்படும் இடம். யூகேரியோட் செல்லில் நுண்ணுறுப்புகள் காணப்படும் இடம் option B cytoplasm. Twelfth question, ஒளிச்சேர்க்கைக்கு பயன்படுவது. ஒளிச்சேர்க்கைக்கு பயன்படுவது ஆப்ஷன் பி பசுங்கணிகம். தேர்ட்டீன், வாக்கியம் ஒன்று, பசுங்கணிகம் பச்சை நிறத்திற்கு காரணமாகவும் வண்ண கணிகங்கள் மலர் மற்றும் பழங்களுக்கு வண்ணத்தை அளிக்கிறது. வாக்கியம் இரண்டு, பழங்கள் பழுக்கும்போது பசுங்கணிகங்கள் வண்ண கணிகங்களாக மாறுகின்றன. ஸ்டார்ச் சர்க்கரையாக மாறுகிறது. இது காய் கனியாவதற்கான ரகசியமாகும். சரியான விடை ஆப்ஷன் பி வாக்கியம் ஒன்று இரண்டு சரி. ஃபோர்டீன், உட்கரு உள்ளேயும் வெளியேயும் காணப்படும் பகுதி. உட்கரு உள்ளேயும் வெளியேயும் காணப்படும் பகுதி ஆப்ஷன் ஏ புரோட்டோபிளாசம். ஃபிஃப்டீன், செல் பகுப்பிற்கு உதவுவது. செல் பகுப்பிற்கு உதவுகிறது ஆப்ஷன் சி சென்ட்ரியோல். நெக்ஸ்ட்டு சிக்ஸ்டீன், எந்த ஆண்டில் இந்திய மக்கள் தொகை நூறு கோடியை தாண்டியது? எந்த ஆண்டில் இந்திய மக்கள் தொகை நூறு கோடியை தாண்டியது? ஆப்ஷன் பி இரண்டாயிரத்தி ஒன்று. செவன்டீன், மக்கள் தொகையின் இயல்புகளை பற்றிய அறிவியல் ரீதியான ஆய்வு. மக்கள் தொகையின் இயல்புகளை பற்றிய அறிவியல் ரீதியான ஆய்வு ஆப்ஷன் பி மக்கள் தொகையியல். எயிட்டீன், மக்கள் தொகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் வருடம் டேஸ் எனப்படுகிறது. மக்கள் தொகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராவது வருடம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா ஆப்ஷன் பி மக்கள் தொகை வெடிப்பு வருடம். நைன்டீன், மக்கள் தொகை அடர்த்தி என்பது. மக்கள் தொகை அடர்த்தி என்பது ஆப்ஷன் சி மக்கள் தொகை பை குறிப்பிட்ட நில அளவு. டுவெண்ட்டி, உலகில் அதிக மக்கள் தொகையை கொண்டுள்ள நாடு. உலகில் அதிக மக்கள் தொகையை கொண்டுள்ள நாடு option D China. Twenty one, இந்தியாவில் ஓத சக்தி உற்பத்தி மிக உகந்த இடம். இந்தியாவில் ஓத சக்தி உற்பத்திக்கு மிக உகந்த இடம் ஆப்ஷன் சி ஹாம்பே வளைகுடா. டுவெண்ட்டி டூ, வட இந்தியாவின் மான்செஸ்டர் என அழைக்கப்படும் நகரம். வட இந்தியாவின் மான்செஸ்டர் என அழைக்கப்படும் நகரம் option D Kanpur. Twenty three, இந்தியாவில் முதல் சணல் ஆலை தொடங்கப்பட்ட ஆண்டு. இந்தியாவில் முதல் சணல் ஆலை தொடங்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் டி ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நான்கு. டுவெண்ட்டி ஃபோர், இந்தியாவில் அதிக அளவு பட்டு உற்பத்தி செய்யும் மாநிலம். இந்தியாவில் அதிக அளவு பட்டு உற்பத்தி செய்யும் மாநிலம் option D Karnataka. Twenty five, உலக மக்கள் தொகையில் இந்திய மக்கள் தொகையின் சதவீதம். உலக மக்கள் தொகையில் இந்திய மக்கள் தொகையின் சதவீதம் ஆப்ஷன் ஏ பதினேழு புள்ளி ஐந்து சதவீதம். டுவெண்ட்டி சிக்ஸ், இந்தியாவின் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்ட ஆண்டு. இந்தியாவில் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி இரண்டு. டுவெண்ட்டி செவன், இந்தியாவில் கிபி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்றில் முறையான முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு யாருடைய காலத்தில் எடுக்கப்பட்டது? இந்தியாவில் கிபி ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்றில் முறையான முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு யாருடைய காலத்தில் எடுக்கப்பட்டது? ஆப்ஷன் பி ரிப்பன் பிரபு. டுவெண்ட்டி எயிட், இந்தியாவில் அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம். இந்தியாவில் அதிக மக்கள் தொகை கொண்ட மாநிலம் ஆப்ஷன் சி உத்தரப்பிரதேசம்.
டுவெண்ட்டி நைன், ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினொன்னின் படி இந்தியாவில் மிக அதிக மக்கள் அடர்த்தி கொண்ட மாநிலம். ரெண்டாயிரத்தி பதினொன்னின் படி இந்தியாவில் மிக அதிக மக்கள் அடர்த்தி கொண்ட மாநிலம் option A Bihar.
Day students, இப்பொழுது பயிற்சி செய்த வினாக்கள் போல் science sixth to tenth வரைக்கும் இருக்கக்கூடிய பத்தாயிரம் வினாக்கள் கொண்ட எஸ்எஸ் பப்ளிகேஷன் கொஷின் பேங்க் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் புக்கு வாங்கிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு தேர்ட்டி, மக்கள் தொகை வளர்ச்சியை தீர்மானிக்கும் காரணிகளில் சரியானது. மக்கள் தொகை வளர்ச்சியை தீர்மானிக்கும் காரணிகளில் சரியானது ஒன்று பிறப்பு விகிதம், இரண்டு இறப்பு விகிதம், மூன்று இடப்பெயர்வு. சரியான விடை ஆப்ஷன் டி ஒன்று இரண்டு மூன்று சரி. தேர்ட்டி ஒன், இந்தியாவில் அதிக பாலின விகிதம் காணப்படும் மாநிலம். இந்தியாவில் அதிக பாலின விகிதம் காணப்படும் மாநிலம் option A Kerala. Thirty two, ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி மிக குறைந்த நகர்ப்புற மக்கள் தொகையை கொண்டுள்ள மாநிலம். ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி மிக குறைந்த நகர்ப்புற மக்கள் தொகையை கொண்டுள்ள மாநிலம் option C Himachal Pradesh. Thirty three, கதிரியக்கத்தை கண்டறிந்தவர். கதிரியக்கத்தை கண்டறிந்தவர் option C Henri Becquerel. Thirty four, பாசிட்ரானை கண்டறிந்தவர். பாசிட்ரானை கண்டறிந்தவர் option A Carl D Anderson. Thirty five, கதிரியக்கத்தின் பன்னாட்டு அலகு. கதிரியக்கத்தின் பன்னாட்டு அலகு option B becquerel. Thirty six, beta கதிர்களின் மின்சுமை. பீட்டா கதிர்களின் மின்சுமை ஆப்ஷன் பி எதிர்மின் சுமை. தேர்ட்டி செவன், அமெரிக்கா ஜப்பானின் ஹிரோஷிமா மீது முதலில் வீசிய அணுகுண்டின் பெயர். அமெரிக்கா ஜப்பானின் ஹிரோஷிமா மீது முதலில் வீசிய அணுகுண்டின் பெயர் option A little boy. Thirty eight, பூமியைச் சுற்றியுள்ள வளிமண்டலத்தில் மிக குறைந்த அளவு காணப்படுவது. பூமியைச் சுற்றியுள்ள வளிமண்டலத்தில் மிக குறைந்த அளவு காணப்படுவது option B hydrogen. Thirty nine, அணுக்கரு இணைவு நிகழ்வின் விளைபொருள். அணுக்கரு இணைவின் நிகழ்வின் போது வெளிப்படும் பொருள், அதாவது விளைபொருள் ஆப்ஷன் பி ஹீலியம். ஃபார்ட்டி, ஐசோடோப்பு அதோட பயன்கள் கொடுத்துருக்காங்க, அதை பொறுத்து சொல்கிறாங்க. தோல் தோல் நோய் சிகிச்சை, முன்கழுத்து கழலை, தோல் தொற்று நோ புற்றுநோய், புகையின் அளவை கண்டறிய. பயன்கள் அமர்சியம் இரநூத்தி நாற்பத்தி ஒன்று, பாஸ்பரஸ் முப்பத்தி இரண்டு, அயோடின் நூற்றி முப்பத்தி ஒன்று, தங்கம் நூற்றி தொண்ணூற்றி எட்டு. சரியான விடை ஆப்ஷன் ஏ ரெண்டு மூணு நாலு ஒன்று. ஃபார்ட்டி ஒன், டோசிமீட்டரை கொண்டு அளக்கக்கூடியது. டோசிமீட்டரை கொண்டு அளக்கக்கூடியது ஆப்ஷன் பி கதிரியக்கம்.
Forty two அணுக்கரு உலையினுள் உருவாகும் வெப்பத்தை நீக்குவதற்காக பயன்படுவது. அணுக்கரு உலையினுள் உருவாகும் வெப்பத்தை நீக்குவதற்காக பயன்படுவது ஆப்ஷன் சி குளிர்விப்பான். ஃபார்ட்டி த்ரீ இந்திய அணுசக்தி ஆணையம் எங்கு அமைந்துள்ளது? இந்திய அணுசக்தி ஆணையம் எங்கு அமைந்துள்ளது? Option C Mumbai. Forty four Bhabha அணு ஆராய்ச்சி மையத்தால் நியமிக்கப்பட்ட அணு உலையின் பெயர். பாபா அணு ஆராய்ச்சி மையத்தால் நியமிக்கப்பட்ட அணு உலையின் பெயர் option A Apsara. Forty five Bhabha அணு ஆராய்ச்சி மையத்தால் நியமிக்கப்பட்ட அப்சரா அணு உலையிற்கு பெயரிட்டவர் யார்? பாபா அணு ஆராய்ச்சி மையத்தால் நியமிக்கப்பட்ட அப்சரா அணு உலையிற்கு பெயரிட்டவர் யார்? Option A Jawaharlal Nehru. Forty six வளங்கள் மனிதனின் பேராசைக்கு அன்று அவனது தேவைக்கு மட்டுமே என்று கூறியவர். வளங்கள் மனிதனின் பேராசைக்கு அன்று அவனது தேவைக்கு மட்டுமே என்று கூறியவர் option B Gandhi. Forty seven Kamuthi சூரிய ஒளி மின்சக்தி திட்டம் எம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது? கமுதி சூரிய ஒளி மின்சக்தி திட்டம் எம் மாவட்டத்தில் அமைந்துள்ளது? Option B Ramanathapuram. Forty eight அதிக அளவு நீர்மின்சக்தி உற்பத்தி செய்யும் நாடு. அதிக அளவு நீர்மின்சக்தி உற்பத்தி செய்யும் நாடு option B China. Forty nine இரும்பின் தாதுக்களில் சரியானது. ஒன்று மேக்னடைட், இரண்டு ஹேமடைட். சரியான விடை ஆப்ஷன் சி ஒன்று இரண்டு சரி. ஃபிஃப்டி மனிதனால் முதலில் அறிந்து கொள்ளப்பட்டு பயன்படுத்தப்பட்ட உலோகம். மனிதனால் முதலில் அறிந்து கொள்ளப்பட்டு பயன்படுத்தப்பட்ட உலோகம் ஆப்ஷன் ஏ தாமிரம்.
டியர் ஸ்டூடெண்ட்ஸ், சோசியல் சயின்ஸ் பதினோராயிரம் வினாக்கள் கொண்ட எஸ்எஸ் பப்ளிகேஷன் புக் எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. தேவைப்படும் மாணவர்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணி புக்கு பெற்றுக்கலாம். All the best.